வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஈச்சர் ஃபோர் எயிட்டி டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா கூல்டு இன்ஜின் தான் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க ரெண்டாயிரத்தி இரநூறு மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு பதினைஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடின வண்டி தான் டிஎன் நாற்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டிக்கு புக் இருக்கு இன்சூரன்ஸ் கிடையாது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இவோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தாங்க இருக்குது வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவை தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது ஈச்சர் ஃபோர் எயிட் ஜீரோ டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வண்டி பார்த்திங்கன்னா மிக தெளிவாக இருக்குதுங்க